வணக்கம், என் பேர் வந்து கலிவரதன், ஆரோவில் இருக்கேன். ஸோ இந்த ரைடிங் ஸ்கூல் வந்து ரெட் எர்த் ரைடிங் ஸ்கூல். இதுவும் வந்து ஆரோவில் தான் இருக்குது, பாண்டிச்சேரி பக்கத்தில். ஒரு சுற்றுச்சூழல் நிலையில் நல்ல ஒரு இயற்கையோடு சேர்ந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னா, இங்கே வந்து 5 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும், 90 வயசு வரைக்கும் ஓட்டலாம் ரைடிங்கு. ரைடிங்க்கு ஏஜ் இல்லை. அதேமாதிரி வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் ஓட்டலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து குதிரை எப்படி பராமரிக்கிறது, ப்ளஸ் எப்படி ஓட்டுறது, அப்புறம் இங்கேருந்து போகிறவங்க டோர்னமெண்ட்டுக்கும் போவாங்க. விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து குதிரைனா ரேஸ்ன்னு நினைப்பாங்க. இங்கே ரேஸ் அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குதிரை எப்படி ஓட்டுறது, எப்படி பராமரிக்கிறது, அது எப்படி பார்த்துக்கிறது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நேஷ்னல் போவாங்க, இப்போ ஒரு சில பேர் ஏஷியன் கேம் போவாங்க, அதுக்கெலாம் இங்கே ட்ரைனிங் கொடுப்போம் நாங்கள், இங்கே வருவாங்க. இப்போ வந்து நம்ம குதிரையை எப்படி பராமரிக்கிறது, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அது எப்படி எப்படி பார்த்துருப்பாங்க, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ இந்த குதிரை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஜெர்மனிலேருந்து வந்தது இந்த குதிரை. ஓகேங்களா? ஸோ டச் குதிரைன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்றா ஒரு எங்களோட ஸ்டூடெண்ட் வந்து நேஷ்னல் நிறையா வின் பண்ணியிருக்காங்க, அதுக்கு போகிறதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இப்போ இதுக்கு ஒரு, அதாவது குதிரை பார்த்துக்கிறதுக்கு 3 குதிரைக்கு ஒரு ஆள் நாங்கள் வச்சுருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது எவ்வளோ தண்ணி குடிக்குதுன்ட்டு, நைட்டு தண்ணி போட்டு போனால் காலையில் வந்து அந்த டப்பாவில் எவ்வளோ இருக்குது, அது குடிச்சதா குடிக்கலையான்ட்டு செக் பண்ணுவாங்க. அப்புறம் அது வந்து எவ்வளோ வந்து லீது போட்டு, லீதுனா வந்து சாணம், ஓகேங்களா, அது எவ்வளோ போட்டுதுன்ட்டு அதெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து 6 டைம் போடும் குதிரைங்க. அது எவ்வளோ நைட்லேருந்து எவ்வளோ போட்டுது, போடலைன்னா அதுக்கு வந்து வயிற்று ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ காலையிலே வந்து எந்த உடனே இவங்க எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. இந்த எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பக்காவாக தொடப்பெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு பில்லு போடுவாங்க. மொதல் பில்லு ட்ரை கிராஸ், ஓகேங்களா? ட்ரை கிராஸ்னால் வந்து அருகம்பில்லு, அதை வந்து காய வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது பின்னாடி நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ டெய்லியும் வந்து ப்ரெஷ் பண்ணுவாங்க. ப்ரெஷ் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, மொதல் ரீசன் வந்து அதுக்கு ஏதாவது அடிபட்டுருக்கா செக் பண்ணுறது. அது அடிபட்டு இருந்தால் அதுக்கு தெரியும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்க டெய்லியும் பார்க்கறதுனால அந்த குதிரைக்கு ஏதாவது வந்து உடம்பு சரியில்லை இது இல்லைன்னா அது அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் டெய்லியும் காலையிலையும் ஈவினிங்கும் அவங்க ப்ரெஷ் பண்ணுவாங்க. எண்ணெய் போடுவாங்க, அந்த ஹூஃபில் ஆயில் போட்டு வைப்பாங்க ஃபுல்லாக. ஸோ அதே மாதிரி குதிரைக்கும் அவங்க டேக் கேர் பண்ணுறதுனால அதுக்கும் வந்து என்னென்னா ஒரு ஓகே நம்மளை ஒழுங்காக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலிங். ஓகேங்களா?
ஸோ அதுதான் கம்ஃபர்டபுளான ஃபீலிங் தான் ரொம்ப முக்கியம். அவங்க அடித்தாங்க இது பண்ணாங்கனாக்கா அது அப்புறம் அது பர்ஃபார்மன்ஸ் ஒழுங்காக பண்ணாது, அதுவும் சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இல்லைன்னா நமக்கு ஒழுங்காக இருக்காது. ஸோ நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து ஓட்டுவோம். ஸோ 20 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் தான் ஓட்டுவோம். மீதி நேரம்லாம் வெளியே தான் இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள் ஃபேனு, கீழே பார்த்தீங்கன்னா மேட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா மேட்டு வந்து அடிபடாத இருக்கிறதுக்கு அது. அப்புறம் வந்து பிச்சாலி போடுவாங்க, வைக்கல். ஓகேங்களா? வந்து குதிரைங்களுக்கு வந்து ரூம்லேயே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அது ரூமில் நைட்டில் ரூமில் போடலாம், அப்புறம் பகல்லையும் இது நைட்லேயும் வெளியே போடலாம். பட் இங்கே காடு மாதிரி இருக்கிறதுனால இங்கே ஏதாவது பூச்சி போட்டு இருக்கும்ன்றதுனால அதுமாதிரி நைட்டில் நம்ம ஒரு வாட்ச்மேன் வச்சுருக்கோம். அவர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் அவர் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ குதிரை ஒழுங்காக இருக்காதுன்ட்டு அவர் வெளியே விட்டு வச்சுருந்தா அவருக்கு கரெக்டாக தெரியாது. அதே மாதிரி ஒரு சில இடத்துல வெளியே விட்டுருப்பாங்க, நாங்களும் வெளியே விடுவோம். பட் இப்போ கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விடுறதில்ல வச்சுங்களா. ஸோ இப்போ வெளியே இருந்துன்னா குதிரைங்க நல்லா வந்து சந்தோஷமாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட இது, ஏன்னா வந்து வைல்டு அனிமல் தானே இது வந்து. ஸோ அதனால் வந்து அவங்க வெளியிலே இருந்தாங்கன்னா அவங்க நடந்துக்கின்னு கொண்டுக்கின்னு அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் அந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் ஆகும், ஃப்ரீயாகவும் இருக்கும். பில்லு சாப்பிட்டுக்குன்னு அதுங்க ஏதாவது வந்து, ஏன்னா அதுங்க போண்டிங் எல்லாம் வந்து விளையாடிக்கின்னு அவங்க வந்து அவங்களே ப்ரஷ் பண்ணிப்பாங்க வச்சுக்கலாம். அவங்களே ப்ரஷ் பண்ணி வைல்டுலாம் அப்படி தான். ஸோ இங்கே உங்க ஒரு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாலியாக விளையாடிக்கின்னு கொண்டு இருந்தாங்கன்னா நமக்கு ஓட்டுறதுக்கு ஒன்று கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா அது உள்ளே இருந்ததுன்னா ஃபுல் எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி ஃபுல்லாக நம்மக்கிட்ட தான் காட்டும். ஸோ அப்புறம் நம்ம வந்து சண்டை, குதிரைகிட்ட சண்டை போட்டு அது சண்டை போட்டு அப்புறம் வந்து குதிரை ஓட்டுறதுக்கு அதுக்கு நம்ம ஏறி உட்காந்தா அப்புறம் பிடிக்காது. எப்போ ஏறி உட்காந்தாலும் பிடிக்காது. இதே மாதிரி வெளியே விட்டுட்டுனா அவங்க ஏதாவது ஓட்டுறது, ஏன்னா அவங்க நிறைய எனர்ஜி இருக்கும், ஓடிக்கினே இருக்கணும். அதுங்க வந்து ஃபைல்டில் வந்து 24 ஹவர்ஸ் நடந்துக்கினே இருக்கும், 24 ஹவர்ஸ் சாப்பிட்டுக்கினே இருக்கும். ஸோ இங்கேயும் நாங்கள் பில்லு இதெல்லாம் போட்டு விட்ருவோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக பேடக் தான். இது பேர் பேடக்னு சொல்லுவாங்க. குதிரைங்களுக்கு விடுறதுக்கு இடம் ரொம்ப நிறையா இடம். ஸோ அதே மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குன்னா ஷேட் நெட்டு போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்லேயும் பின்னாடியும் ஷேட் நெட்டு. ஏன்னா வந்து ஓவராக ஹீட்டு, ஏன்னா நம்ம pondicherryயில் கொஞ்சம் ஹீட்டு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஷேட் நெட்டு போட்டால் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க டீஹைட்ரேஷன் அதிகமாக ஆகிடும் குதிரைங்களுக்கு. டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா வயிற்று வலி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் குதிரைங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க வந்து எவ்வளோ தண்ணி குடித்தாங்க, எவ்வளோ வந்து சாணம் போட்டாங்க செக் பண்ணுறாங்களா ஆளுங்க. அது இது வந்து இந்த ஷேட் நெட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும் அந்த வெயில். ஓகேங்களா? இது வந்து நாங்கள் எல்லா டைமும் விட மாட்டோம். வெயிலாக இருந்ததுன்னா விட மாட்டோம், வெயிலாக இருந்தால் உள்ளே விட்டுருவோம். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் சாப்பாடு வந்து ஒரு 9 மணிக்கு போட்ட பிறகு மறுபடியும் வெளியே விட்டுருவாங்க. ஆனால் வெயிலாக இருந்தால் விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா மரம் இருந்தது, மரம்லாம் இப்போ கொஞ்சம் விழுந்துடுச்சு அந்த ஒரு சைக்ளோன் வந்த பிறகு. இப்போ வந்து பகலில் வெளியே அவ்வளோ விடுறதில்ல. இப்போ இங்கே இருக்கிற குதிரைங்க பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 90% ஆஃப் the horses வந்து Ex race horse. So ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 7 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ரைடிங் ஸ்கூல் வச்சுருக்கவங்க ஒழுங்காக பார்த்துருங்கிட்ட அவங்க கொடுப்பாங்க. ஒழுங்காக பார்த்துருக்கிட்ட மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒழுங்காக பார்க்காதவங்ககிட்ட அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ரேஸ் முடிஞ்ச உடனே. ஸோ 7-8 வயசு வரைக்கும் ரேஸ் ஓடும். 7 வயசுக்கு தான். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த மாதிரி ஸ்கூலில் இருந்தால் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை மாதிரி, ஒரு இன்னொரு லைஃப். ஸோ அவங்கள எடுத்து வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி பசங்களுக்கு ரைடிங் கற்றுக் கொடுக்குறது, யார் யார் குதிரை விருப்பம் இருக்குதோ ஓட்டுறவங்களுக்கு அது. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ரேஸ் குதிரைங்க தான். ஓகேங்களா? ஒரு சில பேர் அது இதுலேயும் டோர்னமெண்ட்டுக்கு எடுத்து போவோம். ட்ரெயின் பண்ணி ஆகும், ஒரு 2 வருஷம் ஆகும். அது ட்ரெயின் பண்ணி மறுபடியும் பசங்கிட்ட பழக விட்டு அப்புறமா வந்து நம்ம டோர்னமெண்ட்டுக்கெலாம் எடுத்து போவோம். இது ஜம்ப் பண்ண வைக்கிறது அதுக்கு டைம் ஆகும், ஒரு 2 வருஷம் ஆகும். அதுலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம டோர்னமெண்ட்லாம் எடுத்து போகிறது. டெய்லியும் காலையில் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் டெம்பரேச்சர் எடுப்பாங்க. எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, சூடாக இருக்குதா உடம்பு, ஓகேங்களா? ஏன்னா சூடாக இருந்தாக்கா வந்து ஃபீவர் கிவர் வரலாம். ஒரு சில டைம் அந்த குதிரை பார்க்குறவங்க அவங்களே சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் அந்த டெம்பரேச்சர் டெய்லியும் காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் எடுப்பாங்க. டேட்டு போட்டு டேட்டு வாரியாக இருக்கும். மாலை ஈவினிங்கு டெய்லியுமே எடுத்துருவாங்க. நேம்லேருந்து இது டேட்லேருந்து எல்லாமே இருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? டெய்லியும் எடுத்து அவங்க சொல்லணும். அதிகமாக சூடாக இருந்தால் அவங்க வாஷ் பண்ணி விடுவாங்க அதை. ஓகேங்களா? அவ்வளோ கீழே போகாது, அதிகமாக சூடு தான் ஆகும். ஏன்னா நம்ம ஏரியா அந்த மாதிரி ஏரியா இருக்கிறதுனால. ஓகேங்களா? மார்னிங் ஈவினிங் 2 வேளையும் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு செக் பண்ணுவாங்க. ஏன்னா குதிரைக்கு ரொம்ப ஆபத்தான இது பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வரும். ஓகேங்களா? அவங்க வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. அதனால தான் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 3 குதிரை அவர் பார்க்கணும். அது சொன்ன மாதிரி இந்த தண்ணி எவ்வளோ இது சாடுது எது, அப்புறம் அவங்க சாப்பாடு போட்ட உடனே அவங்க செக் பண்ணுவாங்க, சாப்பாடு சாப்பிடுதா இல்லையா. சாப்பிட்லன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ ஒன்றும் ஜுரம் இருக்கும், இல்லைன்னா வயிற்று வலி. வயிற்று வலி வந்த உடனே உடனே நம்ம அது என்னன்னு பார்த்து டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. உடனே வந்து அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணி இது பண்ணணும். ரொம்ப வெயிட்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஜைலான அனிமல்னால அது எஃபெக்ட் ஆகிடும். அப்புறம் வந்து சீக்கிரமாக நம்ம அது லாஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் இவ்வளோ இது அவங்க வெளியே பேடக்குள்ளே போகணும். வெளியே ட்ரெஸ் இருந்தாலும் அதுலேயும் வந்து அவங்களுக்கு வந்து உள்ளே இருந்தாலும் ட்ரெஸ் மாதிரி ஆகிடும் வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து டென்ஷன் இதுவாகும். அதுலேயும் வந்து அந்த அல்சர் வர்றது, அதால் வயிற்று வலி வர்றதுலாம் ஆகும். ஸோ அதனால தான் அந்த பேடாக்கு அந்த மாதிரி ஆளுங்களை அதுவும் ஆளுங்களும் ஒழுங்காக பார்த்துக்கணும். அவங்க அடிக்கக்கூடாது. ட்ரீட் பண்ணுறது ஒழுங்காக ட்ரீட் பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கேயே ப்ரீட் பண்ணோம் குதிரை வச்சுக்கோங்களேன். ஸோ ஏன்னா இது வந்து வெளிநாட்டு ப்ரீடு, ஆண்டலிஜின்னு சொல்லுவாங்க. அந்த கூட வந்து கொஞ்சம் ப்ரீட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். இது வந்து ஆண் குதிரை குட்டி, இது 1.5 வயசு ஆகுது. ஸோ ஆண் குதிரை பெண் குதிரை எந்த குதிரை எது வேணாலும் ஓட்டலாம், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இது ஆண் குதிரை மட்டும்தான் ஓட்டுவாங்கன்றலாம் அப்படிலாம் கிடையாது. பெண் குதிரையும் ஓட்டுவாங்க, ஆண் குதிரையும் ஓட்டுவாங்க, எல்லாமே ஓட்டுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி வளர்க்குறத பொறுத்து எப்படி இது பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். நீங்கள் அதை அடைச்சே வச்சுருந்தீங்கன்னா அது அக்ரெசிவாக மாறும். இல்லை யாராவது அடிக்கிறாங்க இது பண்ணுறாங்கன்னா அது அக்ரெசிவாக மாறும். ஒழுங்காக பார்த்தீங்கன்னா அது ஒழுங்காக அது இதுவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி பெட்ஸு வீட்டில் வச்சோம் அதே மாதிரி தான் அதுவும். ஓகேங்களா?
ஸோ மோஸ்ட்லி வந்து குதிரைங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்க பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ வாரத்துக்கு ஒரு டைமு இந்த ஷாம்பு போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணுவோம், நல்லா கொஞ்சம் க்ளீனாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி வைல்டெல்லாம் தேவையில்லை, பட் வைல்டில் அவங்களே க்ளீன் பண்ணிப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம அவங்கள கொஞ்சம் வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும் வச்சுக்கலாம். க்ளீனாக இருக்க பிடிக்கும் குதிரைங்களுக்கு. ஸோ எல்லா நாளும் வாஷ் பண்ண மாட்டோம். ரொம்ப வேர்வை அதிகமாக இருக்குது குதிரைங்களுக்கு, ரைடிங் பண்ணிட்ட பிறகு ரொம்ப வேர்வை அதிகமாக இருந்தால் அந்த டைமில் வாஷ் பண்ணுவோம். ஸோ இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளியே தான் இருப்பாங்க. வெளியே ஃபுல்லாக டைம் வெளியே தான் இருப்பாங்க. அந்த ஷெட்டு அது வரைக்கும் பாருங்கள், அவங்க மழை பெஞ்சுன்னா அங்கே போயிடுவாங்க உள்ளார. ஓகேங்களா? மீதி மற்ற டைம் ஃபுல்லாக 24 ஹவர்ஸும் வெளியே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நாட்டித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க எனி டைம் வெளியே இருந்துக்கின்னு விளையாடிக்கினே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க அந்த எனர்ஜிலாம் வெளியே போகும். இல்லைனாக்கா அது உள்ளே இருந்தோன்னா குழந்தைங்க ஓட்டக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்க கீழே. ஓகேங்களா? ஏன்னா அவங்க எனர்ஜி எங்கே காட்டணும், அப்புறம் ஓடணும்னு பார்ப்பாங்க. ஓடணும்னு பார்க்கக்குள்ள இப்போ குழந்தைங்க விழுந்துருவாங்க. ஸோ அதனால தான் இது 24 ஹவர்ஸுமே வெளியே தான் இருக்கும். அந்த ஷெட்டு வந்து மழை கிழ பெஞ்சுன்னா அவங்க அங்கே உள்ளே போயிடுவாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குன்னா உள்ளே போயிடுவாங்க. மரம் இருக்குதுங்க. ஸோ மரம் இருக்கிறது தான் மரத்துக்கு கீழே போய் இருந்துப்பாங்க. இப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா வந்து ஏன் ட்ரை கிராஸ் கொடுக்குறீங்க, காஞ்ச புல்லு கொடுக்குறீங்க, பச்சை புல்லு தரலாம், பச்சை புல்லு வந்துடலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஜைலான ஸ்டொமக்குன்றதுனால அவங்களுக்கு பச்சை புல்லு கொடுத்தோம்னாக்கா அது அதிகமான வந்து ப்ராப்ளம் கொடுக்க வாய்ப்பு உண்டு. பச்சை புல்லுனா வந்து அது ஹை ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு உண்டு. பட் ஆனால் நம்ம வந்து வெளியில் விட்டு அது மேய்ஞ்சிக்கினே வாக் பண்ணிக்கினே இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த ட்ரை கிராஸு. அதே மாதிரி அருகம்புல் நமக்கு டெய்லியும் பச்சையாகவும் கிடைக்காது, கஷ்டம். அதனால் இது மாதிரி காஞ்ச புல்லை வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குது ஒரு 2 மந்த்துக்காவது இல்லை 1 மந்த்துக்காவது. ஏன்னா ரெகுலராகவும் பச்சை புல்லு கிடைக்காது எங்கேயுமே, நம்மளும் இங்கே வளர்க்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வாங்கி அவங்களுக்கும் அதுவும் சேஃபு. இல்லைன்னா வயிற்று வலி வரும் வச்சுக்கோங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரக்கு வச்சுருக்கோம், இதில் 4 குதிரை கிட்ட போகலாம். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் குதிரைக்கு உடம்பு சரியில்லை ஆகுது அப்படின்னா சென்னைக்கு தான் நம்ம போகணும். சென்னையில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது குதிரைக்குன்ட்டு. ஸோ அங்கே தான் எடுத்து போகணும். அதுக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ், அது ஆம்புலன்ஸ் மாதிரி அது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நேஷ்னலுக்கு போவாங்க, டோர்னமெண்ட்டுக்கு போவாங்க வெளியில், அங்கங்கே நடக்கும். பெங்களூரு, ஹைதராபாத் அந்த மாதிரி சென்னையிலே நடக்கும். ஸோ அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் ரெண்டு இதுக்குமே அதுக்கு யூஸ் பண்ணிப்போம். ஸோ அது எமர்ஜென்சிக்கு இங்கே நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். இப்போ இங்கே இந்த ஒட்டகம் எப்படி இங்கே வந்ததுன்னா, ஒருத்தர் வந்து வழியாக எடுத்து போனார். அது டாடா ஏசியில் எடுத்து போனதால் அவங்க வந்து இல்லை ட்ரக்கில் தான் ஏற்றி போகணும்னு சொல்லிட்டு அங்கே வில்லேஜில் இறங்கிட்டார். அப்புறம் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, போய் ஹெல்ப் பண்ணுங்கன்னாரு. அப்புறம் எடுத்துன்னு வந்தாங்க. நான் மறுநாள் காலையில் வண்டி ரெடி பண்ணி அனுப்பி விட்றேன்ற மாதிரி பிளான் பண்ணது. பட் அவர் விட்டுட்டு ஓடிட்டார். ஸோ இதான் அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது. அது ப்ரெக்னென்ட் இருந்தது ஒரு 1.5 வருஷம் கழிச்சு குட்டி போடுது. அந்த குட்டி தான் அது. ஓகேங்களா? அது போட்ட குட்டி இது. ஸோ எதுவும் பண்ணாது இதுங்க. ஸோ அப்புறம் ஹாஸ்டேஜ், இது 2 ஹாஸ்டேஜ் வந்து இது ஒரு 3 மாதம் ஆகுது வச்சுக்கோங்களேன். வந்து குட்டியிலே எடுத்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்னதுலேயே இருந்ததுனாக்கா வந்து, ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க அது அக்ரெசிவாக இருக்கும் அப்படின்னு. சின்னதுலேருந்து எது வளர்த்தாலும் அது அக்ரெசிவ்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அது வந்து சரி என்வாயர்மெண்ட்டுக்காக ஒரு நேச்சர்லாம் இருக்கணும், எல்லாம் வந்து பார்த்தா எல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது ஹார்ஸ் இது வந்து விட்டுட்டு ரெஸ்கியூ பண்ணது. இது ரெண்டும் நம்ம வந்து ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுத்தாரு. ஓகே, ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இது வந்து சேடல் ரூமுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு குதிரைக்கு தேவையான ஜாமான்கள் அது என்னன்னு நான் ஒன்று சொல்லிடுறேன் இப்போ என்னன்ட்டு. ஒரு ஒரு குதிரைக்கு அவங்க பேர் போட்டிருக்கோம். அவங்கவுங்க தனித்தனி குதிரைங்களுக்கு தனித்தனியான பொருட்கள், அவங்களுடைய பொருட்கள். ஓகேங்களா? ஒரு ஒரு குதிரைக்கு தனித்தனி. ஒரு குதிரை வந்து இன்னொரு குதிரை யூஸ் பண்ண மாட்டோம் அவ்வளோ. ஓகே, முடிஞ்ச வரைக்கும். ஸோ அது இது குதிரைக்கு. இது வந்து நம்ம பார்த்து இது வந்து போனிஸ், இந்த சின்ன குதிரைன்னு சொன்னாலும் நம்ம அங்கே போனிஸ், அதுக்கு உண்டான ஐட்டங்கள் எல்லாம் அவங்களுக்கும் அதே மாதிரி தனித்தனியான இது. அப்புறம் இங்கே வந்து நம்ம ரைடிங் சொல்லிக் கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு தேவையான ஹெல்மெட்டு, பூட்ஸு அதெல்லாம் நாமளே வந்து கொடுக்குறோம். ஏன்னா அவங்க சேஃப்டியில் வராங்களான்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம சேஃப்டி வந்து நம்ம கரெக்டாக இருக்கனால நாங்கள் ஷூஸும் ஹெல்மெட்டும் நம்ம கொடுத்துட்றோம். ஓகேங்களா? பாடி ப்ரொடெக்ஷனும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி ப்ரொடெக்ஷன். ஸோ இன்கேஸ் இதெல்லாம் ஒரு சில பேர் வச்சுருப்பாங்க, ப்ரொஃபஷனல் ரைடர்ஸு பாடி ப்ரொடெக்ஷனும் வச்சுருப்பாங்க. பட் இவங்க நார்மலாக ரைடிங் பண்ண வரவங்க அதை நம்ம கொடுத்துருவோம். ஸோ இப்போ இது வந்து குதிரைக்கு நம்தான்னு சொல்லுவாங்க, பிளாங்கெட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? குதிரைக்கு மேலே போடுறது இது. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது போடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பேடுன்னு சொல்லுவாங்க, அதாவது எக்ஸ்ட்ரா பிளாங்கெட்டு. ஸோ அதுக்கு முதுகில் அடிப்படாத அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுன்றது. அதுக்கப்புறம் வந்து சேடில்ஸ். ஓகே, அது ஒரு ஒரு குதிரைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து முதுகில் வந்து அடிப்படாத அளவுக்கு இருக்குது. இது எதுக்கு போடுறதுன்னா, இப்போ ஒரு அவங்க டைரெக்டாக வந்து அவங்க முதுகில் போய் உட்காராமல் இது அதுக்கு மேலே போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ப்ரைடல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பெட்டு. இதை தான் வந்து கடிவாளம்னு சொல்லுவோம்ல நம்ம, அது இப்படி தான் இருக்கும் கடிவாளம். ஒரு ஒரு குதிரைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தான் போடுவாங்க. சைஸு வாரிச்சா பெரிய குதிரையாக இருந்தால் பெருசாக இருக்கும் அந்த கடிவாளம்.
இந்த ஷூ எனக்கு போட்டு வச்சுருக்கேன். அப் ஷூ இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஷூ, அதான் இந்த ஷூ போடலைன்னா இந்த கால் வந்து ஓடிச்சுவோம். இது நகை இருக்கிறத ஓடிச்சுவோம். அந்த குதிரை நொண்டி ஆகும், லேம் ஆகும். அதுக்கு அது மாதிரி செய்த ஷூ போட்டுச்சு. இந்த நேல்ஸ் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துட்டு போடணும். இதில் இந்த ஃப்ராக் இருக்கிறது, ஃப்ராக் கொஞ்சம் இதை க்ளீன் பண்ணணும். இதை கட் பண்ணிட்டு இந்த நகை இருக்கலாம் எவ்வளோ எனக்கு தேவைப்படுறோன்னா அவ்வளோ வெட்டிட்டு லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷூ போட்டுருவோம். பேக்கில் இருக்கிறது பின்னாடி ஷூ, பின்னாடி காலுக்கு நிறைய குதிரைக்கு போடுவோம், நிறைய குதிரைக்கு போட மாட்டேது ஷூவை. ஏன்னா போடுவோம்னா அந்த குதிரை வெளியே விட்டுச்சுன்னா குதிரை உதைக்கும், குதிரை காயமாக வரும். எதுக்கு உதச்சு இதை போட மாட்டேது இதுக்கு ஷூ. ஆனால் நிறைய குதிரை ஜம்பிங் குதிரை இருக்குல்ல, ஜம்பிங் குதிரைக்கு தான் ஷூ போட்டுருவோம். 4 கால் ஷூ இருக்குது. சப்போஸ் இந்த குதிரைக்கு பேக் பெயின் வந்துச்சு, ஷோல்டர் பெயின் வந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு லைட் ஆன் பண்ணிட்டு ஓத்துற கூட்டு போகிறோங்க.
Hello, Vanakkam. My name is Jacqueline Kapoor and நம்ம இப்போ Red Earth Riding School Auroville இருக்குது. இந்த ஸ்கூல் வந்து இப்போது 25 வருஷம் முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் ஆக்சுவலி அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒரு வேறு இடத்துல இருந்தால் அது 2002 நம்ம இங்கே வந்துச்சு. அண்ட் அந்த டைம் வந்து ஒரு செடி கூட இல்லை, இது ஃபுல் டெசர்ட் இருந்தால் ஒரு மரம் கூட இல்லை, ஒரு புஷ் கூட இல்லை, ஒரு பூ கூட இல்லை, சுத்தமாக ஒன்றுமே இல்லை. ஆனால் ஆரோவில் அந்த டைம் நம்ம இதை ஏறாக்கு கொடுத்துச்சு எங்கள் ரைடிங் ஸ்கூல் போடுறதுக்கு. அந்த டைம் கூட ஒரு வழி கூட இல்லை, நம்ம க்ராஸ் கண்ட்ரியில் போனோம் மோட்டர் சைக்கிளில் இல்லைனாக்கா ஜீப்பில். ஆனால் அந்த பிளேஸ் ஒரு ஸ்பெஷல் வைப்பேர் உண்டு அப்போ கூட. ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னாக்கா இது ஒரு க்ரீன் பேரடைஸ் இருக்குது, அது குருவி நிறைய இருக்குது, நிறைய அனிமல்ஸ் இருக்குது, அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம குதிரை இருக்குது. நம்ம குதிரை வந்து இப்போது I think 27 குதிரை இருக்குது. அது குதிரை வந்து அது பெரிய குதிரை, ஓல்ட் குதிரை, ட்ரைனிங் இருக்குது குதிரை, சின்ன போனி இருக்குது. ஸோ டோட்டலாக 27, 28 குதிரை இருக்குது. What is the aim? So இந்தியாவில் குதிரை பற்றி பேசிட்டேன்னா எப்பவுமே எல்லா ஆள் ரேசிங் பற்றி நினச்சின்னு இருக்குது. So it is not racing, it is either show jumping or dressage. அது வந்து ஒலிம்பிக்ஸ் டிசிப்ளின் இருக்குது. ஸோ ஒலிம்பிக்ஸில் ட்ரெஸாஜ் இருக்குது. ட்ரெஸாஜ் வந்து என்ன இருக்குது, ஒரு 20 by 60 meters arena இருக்குது. அதில் ஒரு டான்ஸ் மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி இருக்குது. அது குதிரை ரைடரும் ஒரு செட் ஆஃப் மூவ்மெண்ட்ஸ் பண்ணணும். அது வாக்கில், ட்ராட்டில், கேண்டர். அப்புறம் யார் நல்லா பண்ணுது, டான்சிங் மாதிரி ஒரு ஜட்ஜஸ் இருக்குது, அதை ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஷோ ஜம்பிங் வந்து எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஒரு செட் ஆஃப் கோர்ஸ் இருக்குது. நம்ம குதிரை ரைடும் ஜம்ப் பண்ணணும். அதை ஜம்ப் கீழே உண்டலன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அதுதான் மெயின் டிசிப்ளின் இருக்குது அது எக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸில். ஸோ ஆனால் ஹார்ஸ் ரைடிங் வந்து it's not only a sport. What do we learn when we do work with the horses? We learn how to communicate. அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது இப்படி நம்ம குதிரைக்கு சொல்கிறா, அதை தான் நம்ம செய்யணும். அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்படி நம்ம கம்யூனிகேஷன் பண்ணலாம். நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா நான் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறா, மிமிக் யூஸ் பண்ணுறா, என் கையை யூஸ் பண்ணுறா. ஆனால் குதிரை கூட இப்படி யூஸ் பண்ணலாம், இப்படி பேசலாம், அதை தான் தெரிஞ்சாகணும் இல்லை? அண்ட் அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. We learn how to communicate with another animal. Idea எப்படி வந்துச்சு? நான் சின்ன வயசுல இருந்து குதிரை ஓடினு இருக்கிறேன். நான் ஒரிஜினலி ஜெர்மனியில் இருந்து வரோம். நான் என் ஹோல் லைஃப் அது 4 வயசுல இருந்து குதிரை குதிரை இருந்தா. நான் எப்பவுமே அந்த குதிரை பற்றி ரொம்ப ஆசை இருந்தேன். ஸோ நான் இந்தியா வந்து Auroville I came when I was 23 years old. 23 வயசில் நான் ஆரோவிலுக்கு வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னால், எனக்கு குதிரை தேவை இருக்குது, இல்லைனாக்கா நான் இருக்க முடியாது. அப்புறம் அந்த டைம் கூட ஒரு குதிரை என் கூட இருந்தா. அப்புறம் யாரோ ஒரு ஆள் சொன்னா, ஓ அது ஒரு ஸ்கூல், ஒரு நல்ல ஸ்கூல் ரெடி பண்ணுங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஏன் நான் பண்ண முடியாது. But in 1999 I went to Chennai and I saw a big hoarding and it says Junior National Equestrian Championship. Then I understood there were actually competitions in India also. So I went to see this place and I met a lot of people who were very, very, very essential for the development of the equestrian sport in India. And one of them was Mr. Kishore Futnani, who still has the Chennai Equestrian Center in Chennai, and Mr. Colonel Sunil Shivdas, who is a dressage judge, and he's a big, big international judge now. And even now he comes to judge here. So நான் எப்பவுமே அது குதிரை குதிரை இருந்தா, அப்புறம் எப்பவுமே அந்த காம்படிஷன் பற்றி ரொம்ப ஆசை இருந்தா. ட்ரெடிஷ்னல் லேர்னிங் சும்மா அது குதிரை மேலே ஹொக்கறா, ஐயோ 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 பண்ண, அது not my interest இருந்தா. I wanted to teach and learn proper riding. And then I saw what is happening in India. So 25 years இருந்தா the equestrian sport ரொம்ப கம்மி ஆள் பண்ணிட்டான். இப்போது பெங்களூரில் 15 கிளப்ஸ் இருக்குது, சென்னையில் 5 கிளப்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்போர்ட் ரொம்ப ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.